அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி பேச போகிறது வந்து Career guidance. ஓகேவா? Career கைடன்ஸை பற்றி பல வீடியோக்கள் போட்டிருக்கேன்.
Career guidance பற்றி வீடியோக்கள் மூலமாக தொடர்ந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். அது Career guidance அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு ஒரு நாளில் ஒரு மணி நேரத்தில் முடிக்கிற விஷயம் கிடையாது. அது வந்து நம்மளை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கு மேலே வளரக்கூடிய வாய்ப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான வேலை வாய்ப்புகளையும் தெரிந்து அதுலேருந்து பெஸ்ட்டை சூஸ் பண்ணி அதில் வந்து ஜெயித்து வர்றது தான், வர்றதுக்கான வழிகளை சொல்கிறது தான் Career guidance. Right. So இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வரைக்கும் பார்த்த Career மேனேஜ்மெண்ட் பார்த்துருப்போம், என்னென்ன மாதிரியான கண்ணோட்டங்கள் நம்ம கெரியரை பற்றி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து நம்முடைய கெரியருக்கு எந்தெந்த விஷயங்களை நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். ஸோ இதையெல்லாம் நம்ம வந்து ஒரு கன்சிடர் பண்ணிட்டோம்னா, இதெல்லாம் கன்சிடர் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல ஒரு கெரியரை சூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக என்ன வழி கிடைக்கும். ஸோ இந்த வழியில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்படி இந்த இவ்வளவு உலகம் முழுவதும் அவ்வளவு கெரியர்ஸ், அவ்வளவு பெரிய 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 வாய்ப்புகள் நம்மளை தேடி இருக்குது. ஆனால் இது எல்லாமே வந்து டிசைட் பண்ணுறது வந்து நம்முடைய பத்தாம் வகுப்புலேருந்து அடுத்து எடுக்கிற பாடமும் அப்புறம் பன்னெண்டாம் வகுப்புலேருந்து அடுத்து எடுக்கிற பாடமுமாகவே இருக்கிறது. பன்னெண்டாம் வகுப்புல இருக்க அதுக்கு பன்னெண்டாம் வகுப்புக்கு அப்புறம் நம்ம எடுக்கிற பாடம் அது சரியாக நம்ம எடுக்கலைன்னா கடைசி வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு தடுமாற்றத்திலே இருக்க போகிறோம். அது வந்து நீங்கள் எம்பிபிஎஸ் எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு லாயராக இருந்தாலும் சரி, ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்னாலும் சரி, உங்களுக்கு முழுமையாக அதில் வந்து ஈடுபாடு இல்லைன்னா உங்களால் வாழ்க்கையில் என்ன பண்ண முடியாது, சரியான ஒரு இடத்தை அடைந்து சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் மன அமைதியோடும் வாழ முடியாது. ஸோ இதுதான் Career சூஸ் பண்ணுறதுல நமக்குள்ள பெரிய பிரச்சனைகள். அப்போ நம்முடைய நாளைக்கு நம்ம யோசிப்போம், நமக்கு இந்த மாதிரி வேலை நம்ம செட் ஆகலையே, இந்த வேலை சரி வராதே, நான் எதுக்கு இந்த வேலையை எடுத்தேன், இந்த வேலையை எடுக்காமல் வேற ஏதாவது வேலையை எடுத்திருக்கலாம் அப்படின்னு யோசிப்போம். நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை எடுத்தோம்னா அந்த வேலையை தான் கடைசி வரைக்கும் இருக்கணுங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். இப்போ மார்க்கெட்டிங்கில் இருந்தோம்னா கடைசி வரைக்கும் நம்ம ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் மார்க்கெட்டிங் தான். ஸோ ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு ஜாயின் பண்ணோம்னா கடைசி வரைக்கும் இந்த ஆஃபீஸ் வேலை தான். இடையில மாற முடியுமான்னு கேட்டால் மாற முடியாது. ஏன்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லாம் அவ்வளோ தூரம் மக்கள் படிச்சிருக்காங்க, அவ்வளோ தூரம் மக்கள் அதை நோக்கி போய் கொண்டிருக்காங்க, ஒவ்வொரு ஃபீல்டை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அதிகப்படியான மக்கள் வந்து படிச்சிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் கொடுக்காம இன்னொரு ஃபீல்ட்லேருந்து இன்னொருத்தர் எடுத்து போட முடியாது. இப்போ ம மக்கள் தொகை கம்மி, வேறு வழி இல்லை அப்படின்னா ம ஃபீல்டு மாற்றி மாற்றி நம்ம போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருந்திருக்கும். ஸோ எஃப்எம்சிஜிலேருந்து இன்சூரன்ஸ் போக முடியுமான்னு கேட்டால் முடியாது. இன்சூரன்ஸ்லேருந்து பேங்கு போக முடியுமான்னு கேட்டால் முடியாது. பேங்கிங்லேருந்து ஹெச்ஆர் அப்படி ரிலேட்டடாக போகலான்னு பார்த்தீங்கன்னா போக முடியாது. ஸோ இதை நம்ம ஆட்டோமொபைல்லேருந்து நம்ம ஃபோர் வீலர்லேருந்து டூ வீலரோ, டூ வீலர்லேருந்து ஃபோர் வீலரோ போகிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன்லேருந்து ரிசர்ச் போக முடியுமா? அது படித்தா தான் போக முடியும், டக்குன்னு போக விட மாட்டாங்க. ஸோ அது அதுக்கு அதாவது ஒரு ஒரு பாதையை வச்சுருக்காங்க, ஒரு வழிமுறைகள் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து ஒரு கெரியரை சூஸ் பண்ணும்போது அந்த Career வந்து நமக்கு ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் நம்மளை பாதுகாக்கிற மாதிரி, ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் வேலை, வருமானம், செல்வம், மன அமைதி, சந்தோஷம் என எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரி ஒரு பாடத்தை தான் நம்ம சூஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இதை வந்து யாருமே தவிர்க்க முடியாது. பிடிச்ச பாடத்தை எடுத்து பிடிச்ச வேலையில் போய் பிடிச்ச மாதிரி சம்பளத்தை வாங்கி பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை வாழ்கிறது அது ஒரு ரகம். இன்னொரு ரகம் என்னென்னா, கிடைச்ச படிப்பு எடுத்து கிடைச்ச வேலையில் போய் கிடைச்ச சம்பளத்தை வச்சு ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்கிறது இன்னொரு ரகம். இன்னொருத்தங்க என்ன பண்ணுவாங்க, கிடைச்ச வேலையை கிடைச்ச படிப்பை எடுத்து கிடைச்ச வேலையை பிடிச்ச வேலையை மாற்றி கொஞ்சம் ஓரளவு நிம்மதியோட சந்தோஷத்தோடும் வாழ்கிறவங்க இன்னொரு ரகம். ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கும்போது நம்ம எந்த மாதிரி சூஸ் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும்? பிடிச்ச படிப்பு, பிடிச்ச வேலை, பிடிச்ச சம்பளம், பிடிச்ச வாழ்க்கை அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஹாப்பியான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் அமையுமாங்கிறது கேட்டால் அது எல்லாருக்கும் அமைய வாய்ப்பு இல்லை. அதுக்கு நம்ம வந்து நல்லா படிச்சிருக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் நல்ல திறமைகளை நம்ம வளர்த்துருக்கணும், எதுக்கும் ஒரு நல்ல துணிச்சல் இருக்கணும், தைரியமாக எல்லாத்தையும் எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற எல் நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் அட்லீஸ்ட் இந்த விஷயங்களையாவது நீங்கள் கன்சிடர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய கெரியரை ஓரளவு உங்களால் என்ன பண்ண பெட்டராக சூஸ் பண்ண முடியும். இப்போ நேச்சர் ஆஃப் ஒர்க், அந்த வேலையோட வேலை எப்படி இருக்குன்னு நம்ம தெரியணும். இந்த வேலை இப்படி தான் இருக்கும். சில வேலைகள் வந்து நைட் டியூட்டி இருக்கும், சில வேலைகளுக்கு டைமிங் இருக்காது, சில வேலைகளுக்கு இப்படி தான் வேலை பார்க்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும், யூனிஃபார்ம் போடணும், அப்புறம் நம்ம ஷேவிங் ட்ரிம்மிங் எல்லாம் பண்ணணும். நிறைய பேருக்கு வந்து இந்த இப்போ தாடி வளர்க்குறது ரொம்ப ஃபேஷனாக இருக்குது. அப்போ தாடி வளர்க்குறத வளர்க்க வளர்க்குற மாதிரி வேலை இருந்துச்சுன்னா போமா, வளர்க்க விடாத ஒரு வேலையாக இருந்துச்சுன்னா போக மாட்டாங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலாக நடக்கணும்னு ஆசைப்படுவாங்க, அந்த மாதிரி வேலைகளுக்கு போகணுன்னு ஆசைப்படுவாங்க. ஸோ ஐடிலன்னா அதெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி வே இதுன்னா யூனிஃபார்ம் தான் போடணும், ரொம்ப கஷ்டப்படணும்.
உடம்பு உழைப்பு வச்சு நிறைய பேருக்கு வேலை போய் செய்கிறது கஷ்டமாக இருக்கும். மூளையை வச்சு வேலை பார்க்குறோம் அப்படின்னு யோசிப்பாங்க. சிலர் வந்து டெக்னாலஜியில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். சிலவங்க வந்து இந்த டெக்னாலஜி தான் நான் போகணும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த வேலையோட தன்மையை பொறுத்து என்ன பண்ணுவாங்கன்னு பண்ணணும்னா நமக்கு எது சரியாக வரும். நான் வந்து ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு மார்க்கெட்டிங் நல்லா வரும், சேல்ஸ் நல்லா வரும், பேசிக்கிட்டு ஜாலியாக சுற்றிக்கிட்டு அப்படியே இப்போ எப்போவுமே நான் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்ன தான் நடந்தாலும் எதையும் கண்டுக்காமல் நல்லா வேலை பார்ப்பேன், சிரிச்சுக்கிட்டே வேலை பார்ப்பேங்கிறவங்களுக்கு மார்க்கெட்டிங் சேல்ஸ் இதெல்லாம் ஒத்து வரும். ஏன்னா எல்லாரும் திட்டுவாங்க, மேனேஜரும் திட்டுவாங்க, கஸ்டமரும் திட்டுவாங்க, நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்களும் திட்டுவாங்க, நம்ம யார்கிட்டயாவது ஸ்டா டீலரு ஸ்டாக்கிஸ்ட் இவங்க எல்லாம் இவங்களும் இருந்தாங்கன்னா அவங்களும் திட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி சுற்றி சுற்றி எல்லாரும் திட்டுற இடத்துல நம்ம இருந்தாலும் அந்த இடத்த அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு நம்ம எப்படி வேலை பார்க்க முடியும் அப்படிங்கிறத பார்த்து நம்ம அதுலேயும் ஜாலியாக நம்ம பாசிட்டிவாக ஒர்க் பண்ணுறவங்க தான் ஃபீல்டு ஒர்க்கர்ஸ், அதாவது சேல்ஸ் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்க. ஆனால் இதே இது ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வேலையை கொடுப்பாங்க, அந்த வேலையை அப்படி செஞ்சு முடிக்கிறோம். செஞ்சு முடிக்கலைன்னா மட்டும்தான் திட்டுவாங்க, ஒரே ஆள்கிட்ட திட்டுவாங்கன்னா போதும். ஸோ இது ஒரே இடத்துல தான் உட்காரணும், நம்ம எங்கேயும் போக முடியாது, எங்கேயும் சுற்ற முடியாது. நம்ம க காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு ரூமுக்குள்ளேயோ எங்கேயோ ஒரு ஒரே சேர்லேயோ உட்காந்து அப்படியே வேலை பார்க்க வேண்டியதுதான். இது ஒரு விதமாக இருக்கும். அப்புறம் ரிசர்ச் போகிறவங்க அதை ஆராய்ச்சி பண்ணிட்டே இருப்பாங்க, புதுசு புதுசாக கண்டுபிடிக்கணும், புதுசு புதுசாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. அவங்க மூளைக்கு அதிகமாக வேலை கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒர்க்கு. அப்புறம் பேசிக்கிட்டே இருக்கணும், நான் தொடர்ந்து பேச தான் எனக்கு பிடிக்கும், நான் பேசி பேசி நான் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன், பிரச்சனைகளை சரி சால்வ் பண்ணிடுவேன் அப்படின்னா கால் சென்டர் இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்குது. ஸோ இது எல்லாமே நமக்கு ஏற்ற மாதிரியான வேலைகள் இருக்குது. இந்த வேலைகளை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போகிறது இன்னும் நல்லா இருக்கும். அப்புறம் ஒர்க்கு ரோல்ஸ். ஸோ வேலைக்கு இந்த வேலைன்னா இப்படி தான் இருக்கும், இந்த வேலையில் நம்ம எதையும் மாற்ற முடியாது, ரூல்ஸ் இருக்கும், ரெகுலேஷன்ஸ் இருக்கும், டேர்ம்ஸ் இருக்கும், கண்டிஷன்ஸ் இருக்கும். இது எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு நம்ம அங்கே வேலை பார்க்கணும். அங்கே போயிட்டு நம்ம கம்பெனியை மாற்றணும், கம்பெனிக்கு கம்பெனிக்கு எதிராக சேல் பண்ணணும், இந்த கம்பெனி இப்படி இருக்கே, இந்த கம்பெனி இப்படி மா இன்னும் நல்லா இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்குமே அப்படிலாம் யோசிக்கிற நிலைமையில நம்ம இருக்க முடியாது. ஸோ அந்த ரோல்ஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி வேலை பார்க்கணும். சில வேலைகளை பார்த்தீங்கன்னா நம்ம அரசியல்வாதிகளுக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும், சில வேலைகள் பார்த்தீங்கன்னா மேனேஜருக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும், சில வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஓனருக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும், இப்படி எல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு, ஃப்ளெக்சிபிலிட்டி, ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஒர்க் ரோல்ஸுக்கு ஏற்ற மாதிரி வேலை பார்க்கணும். ஸோ ஒவ்வொரு ஒர்க்குக்கும் ஒவ்வொரு விதமான ரோல்ஸ் இருக்கும். ஸோ இன்ஜினியர்ஸ்னால் இப்படி தான் ஒர்க் ரோல்ஸு, சிவில் இன்ஜினியர்ஸ்னால் இப்படி தான் ஒர்க் ரோல்ஸு, டீச்சர்னால் இப்படி தான் ஒர்க்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் அதுக்கேற்ற மாதிரி நம்ம படிப்பை நம்ம சூஸ் பண்ண முடியும். நான் டீச்சராக போகணும் அப்படின்னா டீச்சர்னால் இந்த மாதிரி தான் இருக்கும். காலைல ஒம்பது மணிக்கு போகணும், சாயங்காலம் five thirty five o'clock மேலே தான் வர முடியும். இதுக்கிடையில் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், பிள்ளைங்களுக்கு எக்ஸாம் வைக்கணும், கொஸ்டின் பேப்பர் கொடுக்கணும், ஆன்சர் ஷீட் திருத்தணும், இந்த மாதிரி நோட்ஸ் ஆஃப் லெசன் எழுதணும். இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் டீச்சருக்கு இருக்கும். அது வந்து ப்ரைவேட்டு கவர்மெண்ட்டுன்னெலாம் பெரிய இப்போ வித்தியாசம் இல்லை, எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அதையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி பா பார்த்துக்கிட்டு அது அந் அதுக்குள்ளே நின்று வேலை பார்க்குறதுக்கு அந்த குறிப்பிட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுக்குள்ளே நின்று வேலை பார்க்கறதுக்கு நம்ம தயாராக இருந்தால் அந்த மாதிரி படிப்புகளை சூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக போகலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வளர்ந்து வரக்கூடிய பாடப்பிரிவுகள் இன்றைக்கி பயங்கரமாக ட்ரெண்டில் இருக்குது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா சயின்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோபோட்டிக்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஐடி ஃபீல்டு ஒரு சைடு வளர்ந்துக்கிட்டு இருக்குது, மொபைல் ஃபீல்டு வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் வளர்ந்து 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 வளர்ந்துட்டே இருக்குது. ஆனால் ஒரு கட்டத்தில் நிற்கலாம், நிற்காமல் போகலாம், அது வேலைவாய்ப்பு குறையலாம், கூடலாம். ஸோ இது எது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அதை சூஸ் பண்ணுறது இன்னும் பெட்டராக இருக்கும். அப்புறம் நமக்கு படிக்கக்கூடிய வழி, எந்த மாதிரி நம்ம படித்தா இதெல்லாம் போக முடியும், அது அது எந்த விதமான பாடங்களை எடுக்கிறது, எந்த பாடப்பிரிவுகளில் என்னென்ன மாதிரியான கோர்சஸ் இருக்குது, அந்த கோர்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து என்னென்ன படிக்கணும். இப்போ நம்ம ஆராய்ச்சியாளர் ஆகணும் அப்படின்னா நம்ம வந்து யூஜி முடிக்கணும், அப்புறம் பிஜி முடிக்கணும், அதுக்கப்புறம் டாக்டரேட் முடிக்கணும், அதுக்கப்புறம் சரியான ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணுற நிறுவனங்களில் ஆராய்ச்சி செய்கிற வேலைக்கு அப்ளை பண்ணி அதில் உள்ளே போய் ஆராய்ச்சியில் என்றாகணும். அப்படிலாம் இருந்தால் தான் நம்மளை என்ன பண்ண முடியும், வேலையில் ஜெயிக்க முடியும். இந்த மாதிரி வேலை வாய்ப்புக்கான வழி பாதைகள் நிறைய இருக்குது. இந்த வேலை வாய்ப்பு பாதைகளை வந்து ஒவ்வொன்றா சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி நம்ம கரெக்டாக போய் உட்கார்ந்தா தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், அந்த வேலையில் உட்கார முடியும். இப்போ ஸ்டடி ரூட், நம்ம வந்து டீச்சராக போகணும் அப்படின்னு நினச்சோம்னா டிகிரி முடிச்சு யூஜி முடிக்கலாம், யூஜி முடிச்சுட்டு பிஜி முடிச்சுட்டு பிஎட் பண்ணி நம்ம டீச்சராக போகலாம். இல்லை யூஜி பிஜி அப்புறம் ஸ்லெட் எழுதி லெக்சராக போகலாம், நெட் எழுதி லெக்சராக போகலாம். இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த ஸ்டடி ரூட் நம்ம நான் கரெக்டாக இப்போ அட்வொகேட் ஆகணும்னா கண்டிப்பாக ஒரு யூஜி முடிக்கணும், அப்புறம் வந்து எல்எல்பி முடிக்கணும். இல்லை எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு நீங்கள் போகிறீங்கன்னா எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்டி முடிச்சுட்டு டிஎம் முடிக்கலாம். இல்லை எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்எஸ் முடிச்சுட்டு எம்சிஹெச் முடிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டடி ரூட்ஸ் இருக்குது. இந்த ரூட்ஸில் தான் போய் ஆகணும், வேறு பாதையில் நமக்கு போக முடியாது. அதுக்கப்புறம் நமக்கான வாய்ப்புகள் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, நிறைய வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த மாதிரியான நம்ம இதெல்லாம் பார்த்துட்டோம். இந்த மாதிரி ரோ ஒர்க் ரோல் இருக்கணும், நேச்சர் ஆஃப் ஜாப் இப்படி இருக்கும், ஃப்ரெண்ட் இப்படி இருக்குது, இதெல்லாம் பஞ்சுக்கிட்டு நமக்கான வாய்ப்புகள் இந்தந்த ப படிப்பில் இருக்குது.
அது எம்பிபிஎஸ்ஸாக இருக்கலாம், லா எல்எல்பியாக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா பிஎஸ்சியாக இருக்கலாம், இல்லை பிகாமாக இருக்கலாம். ஏதோ ஒரு கோர்ஸ். அந்த கோர்ஸ் முடிக்கிறதுனால நமக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் ஈஸியாக போகலாம். ஒரு அக்கௌண்டண்ட்டாக போயாச்சுன்னா சிஏ முடிச்சுட்டு சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக போகலாம், கம்பெனி செக்ரட்டரியாக போகலாம், ரைட், காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட்டு ஸ்பெஷலிஸ்டாக போகலாம். இந்த மாதிரி நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் இந்த படிப்பு படிச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி மற்ற ஜா வேலைகள் என்னென்ன இருக்குது, இந்த வேலை கிடைக்கலன்னா நான் நினச்ச வேலை கிடைக்கலன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு வேலை என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறது. இது மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஒரு கவர்மெண்ட் கிடைக்கலன்னா ப்ரைவேட்டில் போகலாம், ப்ரைவேட்டு கிடைக்கலன்னா வெளிநாட்டுக்கு போகலாம், வெளிநாட்டு கிடைக்கலன்னா நம்ம சுயமாக சம்பாதிக்கலாம். இப்படி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு இல்லையா? இது இந்த மாதிரி பேக்கப் ஆப்ஷன்ஸும் நம்ம தெ எடுத்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதெல்லாம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நிறைய வாசிக்கணும், நிறைய வாசிக்கணும், புத்தகங்களை வாசிக்கணும், Career Guidance பற்றின புத்தகங்களை வாசிக்கணும், மோட்டிவேஷன் புக்ஸ்ன்னு சொல்லிட்டு சுய முன்னேற்ற புத்தகங்களை வாசிக்கணும். அப்புறம் வந்து இன்னைக்கு தமிழில் பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை வழிகாட்டி, எம்ப்ளாய்மெண்ட் சர்வீஸு, கல்வி வழிகாட்டி புத்தகங்கள் நிறைய இருக்குது. அதையெல்லாம் எடுத்து வச்சு ஒரு தடவை வாசித்து பாருங்கள். அப்புறம் முதல் நான் முதல்வன், அரசு தருகிற நான் முதல்வன் புத்தகத்தில் கூட நிறைய வேலைவாய்ப்புகள், கல்வி பற்றி நிறைய கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்த சர்ஃபிங், இன்டர்நெட் மூலமாக அதை தேடி தேடல் நிறைய தேடணும். எங்கே நெட்டில் தேடலாம், புக்கில் தேடலாம். அப்படி தேடி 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 நிறைய எக்ஸ்பர்ட்ஸ்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது. நெட்டை பொறுத்தவரை இன்றைக்கி ஈஸி. ஏன்னா இன்றைக்கி சாட் ஜிபிடின்னு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, டீப் சீக்குன்னு இருக்குது, ஜெமினி இருக்குது, மெட்டா ஏ இருக்குது. இப்படி எல்லாத்தையும் வச்சு தேடி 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 நமக்கான வாய்ப்புகளை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அடுத்தது Career டாக்ஸ். நிறைய பேர் வந்து டிவியில், கல்வி டிவியாக இருக்கட்டும், இல்லை வேறு டிவிகளாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், இது மூலமாக நிறைய பேர் பேசுகிறாங்க. வேலை வாய்ப்புகளை பற்றி, அடுத்தடுத்த உயர்கல்விகளை பற்றி எல்லாம் பேசுவாங்க. அதை அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் தேடி கண்டுபிடிக்கலாம். செமினார்ஸ், நிறைய கருத்தரங்குகள் நடக்கும், உயர்கல்வி வழி வழிகாட்டுதல் கருத்தரங்குகள் நடக்கும். அந்த கருத்தரங்குகளில் போய் அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம், என்னென்ன வேலைவாய்ப்பு படிப்புன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து தன்னை அறிதல் அப்படிங்கிற ஒர்க் ஷாப்ஸ், அந்த மாதிரி ஒர்க் ஷாப்ஸ் மூலமாகவும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்மளை நாமளே தெரிஞ்சுக்கலாம். அது மூலமாக நமக்கு ஏற்ற படிப்புகளை சூஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு வாய்ப்பு இருக்குது. Career எக்ஸிபிஷன்ஸ், நிறைய கல்வி கண்காட்சிகள் நடக்கும், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடக்கும். அப்புறம் வந்து வெளிநாட்டு ப பாடப்பிரிவும் சில ஹோட்டல்ஸில் நடக்கும். அதையெல்லாம் போய் பார்த்துக்கிட்டு நம்ம வந்து நமக்கு ஏற்ற வே படிப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். Career guidance, நிறைய பேர் Career guidance கொடுக்குறாங்க, Career கவுன்சிலிங் கொடுக்குறாங்க.
அவங்கள்ட்ட போய் இப்போ பேசி என்ன நான் எந்த மாதிரியான Career எடுத்துக்கலாம், சூஸ் பண்ணிக்கலாம், எனக்கு எது பெட்டராக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்களே சில ஃபீஸ் வாங்குவாங்க. அவங்க ஃபீஸை கொடுத்துட்டு நீங்கள் கரெக்டாக அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ வாழ்க்கையில் வந்து எப்போவுமே நம்ம வந்து என்ன பண்ணணும், சந்தோஷமாக இருக்கணும், அதிகமாக சம்பாதிக்கணும், எளிதாக சம்பாதிக்கணும். நமக்கு பிடிச்ச படத்தை வச்சு பிடிச்ச வேலையை வச்சு ஈஸியாக சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. எதற்கும் கவலைப்படாதீங்க. பெற்றோர்கள் பிள்ளைங்களோட ஆசைகளை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரஃப் நோட்டாக ரஃப் நோட்டாக பார்த்து என்னென்ன ஆசைகள் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரியான வேலை வாய்ப்புகள், அதுக்கான படிப்புகளை சூஸ் பண்ணி கொடுத்து அவங்கள பெட்டரான ஒரு கெரியரில் உட்கார வச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்க முடியும். இல்லைன்னா நிறைய பெற்றோர்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப வேதனையில் இருக்காங்க. தம்பிள்ள வந்து நான் இவ்வளோ பெரிய எம்பிபிஎஸ் படிக்க வச்சேன், இல்லை நான் வந்து பிஏஎம்எஸ் படிக்க வச்சேன், இன்ஜினியரிங் படிக்க வச்சேன், ஆனால் இன்ஜினியரிங் படிக்கிறவங்க அரியர் போட்டிருக்காங்க, இவங்க வந்து படிச்சுட்டு வேலைக்கு போகல, ஒர்க்கு போகல, இப்படியெல்லாம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் நான் ஃபீல்டில் பார்க்குறேன். ஸோ அது எதனால அப்படின்னா, பெற்றோர்கள் தங்களுடைய ஆசைகளை பிள்ளைகள் மேல் திணிப்பதால் நடக்கும் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் பிள்ளைங்களோட ஆசைகளோடய சேர்ந்து பிள்ளைங்களை புரிஞ்சுக்கிட்டு பிள்ளைங்களை கேட்ட படிப்புகளை சூஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா பிள்ளைகள் இன்னும் பெட்டராக அவங்க வாழ்க்கையில் சாதிப்பாங்க, நிறைய சாதனைகளை செய்ய முடியும். பிள்ளைங்களும் அதே மாதிரி தன்னை பற்றி தெரிஞ்சு தன்னுடைய ஐடியாஸ் தன்னுடைய இதெல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை சூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு ஒரு நல்ல ஒரு படிப்பை சூஸ் பண்ணுங்கள். All the best. நன்றி, வணக்கம்.